வாழ விடாமல் வழி தவற வைக்கும் வாக்கு தத்த பொய்ப்போதர்கள் என்ற அந்த தலைப்பை பார்க்குற பொழுது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற கேள்வி வரும் வேறு ஒன்றும் கிடையாது தப்பான அர்த்தம்லாம் கிடையாது வாழ விடாமல் என்று சொல்லுகின்ற பொழுது வேதாகமும் கூறுகின்ற புதிய உடன்படிக்கையின் அடிப்படையில் வாழ விடாதபடிக்கு வேதாகமும் கூறுகின்ற புதிய உடன்படிக்கைக்கு உகந்தவர்களாக வாழ விடாதபடிக்கு வேதாகமும் அறிவிக்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் என்கிற உறவின் முறையிலே வாழ விடாதபடிக்கு நம்மை வழிதவர வைக்கின்ற பொய் போதனைகள் மாதம் பிறந்து விட்டால் ஒரு புதிய வாக்குத்தத்தை ஆண்டவர் தந்தார் என்று சொல்லி ஜனங்களுக்கு கொடுத்து இதனுடைய அடிப்படையில் இந்த மாதம் உங்களை ஆண்டவர் ஆசிரவதிக்கப் போகிறார் என்று சொல்லுகின்ற ஒரு கலாச்சாரத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம் அது பெரும்பாலான சபைகளில் பெரும்பாலான ஊழியங்களில் காணப்படுகிறது பழையற்பாட்டுக்கும் புதிய பாட்டுக்கும் இடையில் இருக்கிற பிரதானமான வித்தியாசம் என்னன்னு சொன்னால் ஏற்பாடு வந்து தேவன் நமக்கு தந்தை நாம் அவருக்கு பிள்ளை என்கின்ற அந்த உறவின் அடிப்படையிலான ஒரு ஆன்மீகம் பழையற்பாடு பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டம் மக்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்துக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு அதனுடைய அடிப்படையில் என்ன பார்க்குறோன்னு சொன்னால் தேவன் பல்வேறு காலகட்டங்களில் பல வாக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பது தொடர்பான காரியங்களை சொல்லி அதற்கு ஏற்ற விதமாக அவர்களை வாழ்வதற்கு அழைத்தார் குறிப்பிட்ட சில தேவ திட்டங்களை கொடுத்து நீங்கள் இந்த விதமாக இதை செயல்படுத்த வருகிற பொழுது நான் இந்த விதமாக உங்களை ஆசிரியை சொல்லுகிறேன் பார்க்க முடிகிறது ஆபரகமை அழைக்கும் பொழுதும் அந்த விதமாகத்தான் நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அங்கே ஒன்று பெரிய ஜாதியாக்கும் உன்னை ஆசிர்வதிக்க ஆசீர்வதிப்பேன் அவ்விதமாக தான் உபாகம் இருபத்தெட்டாம் மாத வாஸ்து பார்க்கும் பொழுது கூட அவர்களை ஆசீர்வதிப்பது தொடர்பாக தேவன் வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார் அதற்கு முன்பாக நீங்கள் இந்த கட்டளைகளை கற்பனைகளை நீங்கள் நான் சொல்லுகிற விதமாக கடைபிடித்து வாழ வேண்டும் என்று தேவன் தம்முடைய திட்டத்தின் அடிப்படையிலான காரியங்களை இதாவோல் டெஸ்டமன் அதாவது வாக்குறுதிகளை கொடுத்து அதனுடைய அடிப்படையிலே தேவ ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறது ஆனால் புதிய ஏற்பாடு என்று வருகின்ற பொழுது அதனுடைய மகிமையை நாம வந்து விசேஷமாக புரியணும் இந்த வாக்குதத்தை கலாச்சாரம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா நம்மை இன்னும் பழைய ஏற்பாட்டு கொண்டு செல்லுகிறது பழைய உடன்படிக்கை கொண்டு செல்லுகின்றது பழைய அடிப்படைக்கு கொண்டு செல்லுகிறது ஆனால் புதிய பாட்டினுடைய அடிப்படையினா நாம் தேவனுடைய பிள்ளைகள் ரோமர் எட்டு பதினேழு சொல்லுகிறது பிள்ளைகளான ஆமே அப்போது நாம தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியான பிள்ளைகள் எட்டு பதினைந்து சொல்லுகிறது அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகார ஆவியை பெற்றிருக்கிறவர்கள் இதைத்தான் கலாத்திய நான்காம் மத்தியத்துடைய ஒன்றாம் வசனத்துலேருந்து ஏழாம் வசனம் வரையில் உள்ள வ வசனை வாசிக்கும்போது நாம் அறிந்து கொள்கிறோம் அப்போ அந்த பிள்ளைகள் என்ற நிலைக்கு வருகிற பொழுது தேவன் அப்பா நாம பிள்ளைகள் இப்போது இங்க நாம் எப்படி வாழ்கிறோம் எப்படி ஆசீர்வாதங்களை பெறுகிறோம் எப்படி தேவன் நன்மைகளை பெறுகிறோம்னா விசுவாசம் சார்ந்து என்ன விசுவாசம் ட்ரோமர் ஒன்று மணியில் சொல்கிறது விசுவாசம் நீதிமான் பிழைப்பார் என்ன விசுவாசம் தேவன் எனக்கு யாராக இருக்கிறார் ஹீஸ் மை ஃபாதர் தந்தையாக இருக்கிறார் இப்போ தந்தையாக அவர் இருக்கும் பொழுது பிள்ளையாக நான் இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்விற்கு தேவையான நன்மைகளை என்னுடைய வாழ்விற்கு தேவையான ஆசீர்வாதங்களை நான் எப்படி எதிர்பார்க்க வேண்டும் இந்த விசுவாசம் சார் என்ன விசுவாசம் தேவன் எனக்கு தந்தையாக இருக்கிறபடினாலே இந்த நாள் எனக்கு தேவன் போதுமானவராக இருப்பார் இந்த வாரத்துக்குரிய தேவைகளுக்கு தேவன் போதுமானவராக இருப்பார் இந்த மாதம் தேவன் என்னை வழி நடத்துவார் இந்த வருடம் என்னை வழி நடத்துவார் அவர் எனக்கு சில வாக்குறுதிகளை முன்கூட்டியே கொடுத்து இந்த வாரம் இப்படி இப்படி பண்ண போகிறேன் இந்த மாதம் இப்படி இப்படி பண்ண போகிறேன் இந்த வாரம் இப்படி பண்ண இப்படி இப்படி பண்ண அப்படி சொல்ல தேவையில்லை ஏன்னா குடும்பங்களே பாருங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க பிள்ளைகளுக்கு சாப்பாடு கிடைக்குது ட்ரெஸ்ஸு கிடைக்குது எஜுகேஷன் கிடைக்குது இன்னும் அவங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்குது இதெல்லாம் எப்படி கிடைக்குது பிள்ளைகளுக்கு ப்ராமிஸ் பண்ணியாக செய்கிறாங்க இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு தருவேன் நைட்டில் உனக்கு டின்னர் கொடுப்பேன் அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ட்ரெஸ் கொடுப்பேன் உங்களுக்கு வேறு விதமான நிறைய விஷயங்கள்லாம் செய்வோம் அந்த மாதிரி ப்ராமிஸ் கொடுத்தா செய்யும் பிள்ளைகளுக்காக பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பிளான் பண்ணுறாங்க பிள்ளைகள் என்ன ஃபுட்டு கொடுக்குறது என்ன ட்ரெஸ் கொடுக்குறது அவங்கள வந்து எந்த ஸ்கூலில் போடுறது எந்த காலேஜில் படிக்க வைக்கிறது என்ன கோர்ஸ் தெரிஞ்சுக்கிறது ஃப்யூச்சரில் அவங்களுடைய லைஃப் இப்படி பிளான் பண்ணுறது இப்படிலாம் சிந்திக்கிறாங்க இப்படிலாம் அம்மா அப்பா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சிந்தனையில் பிள்ளை என்ன பண்ணுறாங்க அப்பா அம்மா எதையோ நாங்கள் தங்களுக்கு சொல்லி சொல்லி அதன் அடுப்பில் வாழ வேண்டும் என்பதில்லை அந்த பிள்ளைகள் என்ன செய்ய விசுவாசத்தினாலே வாழுகிறார்கள் எப்படி அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கிறது அதே பாணிதான் புதிய பாட சொல்லு பிள்ளைகளாக நாம் இருக்கும் பொழுது என்னுடைய இந்த வார சூழலிலே ஆண்டவர் என்னை நடத்துவார் நான் பிள்ளையாக இருக்கிற இந்த மாதம் தேவன் என்னை நடத்துவார் என்னுடைய வாழ்க்கை சூழலுக்கு மத்தியிலே அவர் எனக்கு ஆதரவாக இருப்பார் என் தேவைகளை சந்திப்பார் என்னோடு இருந்து அவர் எனக்கு தேவையான கால்களை செய்வார் இதுதான் விசுவாசம் இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு இந்த வாக்கு தத்த கலாச்சாரம் என்ன பண்ணுதுன்னா ஆண்டவர் வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு நீங்கள் அந்த வாக்குறுதியை விசுவாசித்தா உங்களுக்கு இது நடக்கும் இது என்ன இது பிள்ளைகளுக்கு உரியது அல்ல இது பழையற்பாட்டுக்குரியது என்னங்க பெரிய அதில் சாரி பழையற்பாடில் இருக்கல இப்போ நாம நியூ டெஸ்ட் முக்கில் வந்துட்டேன்னு சொன்னால் சும்மா வரலைங்க கர்த்தராக இயேசு கிறிஸ்து நமக்கா சிலுவையில் ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அதன் மூலமாகத்தான் அப்பா பிதாவை என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தினு ஆவி வந்தது அப்போ அந்த மாதிரி தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாத ஒரு வாய்ப்பை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கும் பொழுது அதனுடைய அடிப்படையில் தான் தேவனை பார்க்கணும் தேவனுடைய சத்தியத்தை பார்க்கணும் தேவனுடைய வழிகளை பார்க்கணும் இப்போ இந்த வாக்குத்த கலாச்சாரத்தில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால் இது என்ன பண்ணால் புதிய ஏற்பாடு அடிப்படையில் புதிய உடன்படிக்கையின் அடிப்படையில் ஆண்டவர் நமக்கு வாக்களித்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நீராக செல்லவிடாமல் தேவ ஆசீர்வாதம் பழையற்பாட்டு பாணியில் ஏற்பாட்டு வழியில் தேட வைக்குது அதுதான் கான்ட்ரடிக்ஷன் அப்போ இது ஒரு முரண்பாடாக இருக்கிறது நீங்கள் ஜனங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் அந்த தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்தால் உங்களை ஆண்டவர் நடத்துவார்ங்கிற விசுவாசம் சார்ந்து வாழுங்கள் தேவனை சார்ந்து வாழுங்கள் தேவனுடைய வழியில் நடந்து தேவ உறவில் வாழ்ந்து தேவ ஐக்கியத்தில் வாழ்ந்து இந்த மாதிரி ஆசிரியர்களை சுதந்திரிகள் இதுதான் போதில் சொல்லிக் கொடுக்கணும் ஆனால் என்ன சொல்லிக் கொடுக்குறோம் இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்காக நான் அவருடைய சமூகத்தில் காத்துறது போல இந்த வாக்குறுதியை கொடுத்தாரு இந்த விதமாக ஆசிரியக்க போகிறார்கள் இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஆண்டுடைய சமூகத்திலே சமூகத்தில் நான் காத்திருந்த பொழுது கர்த்தர் வந்து இந்த மாதம் எந்த மாதிரி ஆசீர்வதிக்க போகிறேங்கிறதுக்கு ஒரு வசனத்தை கொடுத்தாரு எவ்வளவோ வசனம் பைபிளில் இருக்குது அதில் ஒரு வசனத்தை இவங்களுக்கு கொடுத்தார்களாம் சரி அப்படியே கொடுக்கறதாக இருந்தாலும் இதை யாருக்கு கொடுத்துருக்கணும் பிள்ளைகளுக்கு தானே கொடுத்துருக்கணும் சில நேரத்தில் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலாக ப்ராமிஸ் பண்ணுறாங்க ஏதோ ஒரு விஷயத்தை அது பிள்ளைகளுக்கு தானே சொல்லணும் அதுக்கு பதிலாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்கூலில் படிக்கிறாங்க ஸ்கூல் டீச்சருக்கு அந்த ஸ்கூல் டீச்சருக்காக சொல்லுவாங்க என் பையனுக்கு இதை பண்ண போகிறேன் என் பொண்ணுக்கு இதை பண்ண போகிறேன்னு ஸ்கூல் டீச்சருக்காக சொல்லுவாங்க இல்லை பிள்ளைக்கு தான் சொல்லுவாங்க அப்போது ஒரு வசனத்தை ஆண்டோர் காண்பித்தான்னு இப்போதை சொல்லுகிறார்களா ஆக்சுவலி அப்படி இருந்தா அது யார் காண்பிக்கணும் பிள்ளைகளுக்கு தான் காண்பிக்கணும் மகனே மகளே இந்த வாரம் இந்த மாதம் இந்த வருஷம் இல்லை விரைவில் உன் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்ய போகிறோம்ன்னு அப்படி ஆண்டவர் சொல்லணும் அதான் பர்சனல் ரிலேஷன்ஷிப் பிள்ளைகளுக்கு அப்பாவுக்கு ஒரு உறவு இருக்குல்ல அதனுடைய அடிப்பு அடுப்பில் அது நடக்கணும் இல்லை இவங்க தான் சொல்கிறாங்கன்னா இது பழையற்பாட்டு முறை தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில இன்னொரு ஊழிக்கார் நின்றுட்டு இருப்பாரு ஆனால் முரமை மாறிப்போச்சுது ஒன்றிய முப்பது ரெண்டாம் மாத்தி அஞ்சாவது வாசவு பொழுது தேவனுக்கு நமக்கு முடியல மத்தியஸ்தர் யாரு வேற யாரும் கிடையாது மோசை கிடையாது எளிய கிடையாது சாமூல் கிடையாது வேற யாரும் கிடையாது யாரு தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்திய மத்தியஸ்தர் ஊர் அவர் யார் ஏசு கிறிசு இப்போ ஏசு கிறிசு நிற்கிற இடத்துல நீங்கள் நிற்கிறாங்க இவங்க வந்து தேவனுக்கும் நமக்கு இடல் என்று கொண்டு என்ன பண்ணுறாங்க ஒரு வாக்குத்தத்தை வாங்கி கொடுக்குறாங்க ஆனால் இது வேத முறைப்படி இல்லை இதில் வேத உண்மை இல்லை அது மட்டுமல்ல பாருங்கள் இப்போ ஏப்ரல் மாதம் ஒரு வாக்குத்தான் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க ஆனால் அதனுடைய செல்லுபடியாகும் காலம் எவ்வளவு அந்த ஏப்ரல் முடிகிறது வரைக்கும் தான் ஏப்ரல் முப்பது வரைக்கும் தான் அடுத்த நெக்ஸ்ட்டு மே மாதம் வந்துச்சு இப்போ மே மாதம் என்னைக்கு என்ன நாலாவது தேதி ஒன்றாம் தேதியே எல்லா சபைகளும் எல்லா ஊழிக்காரும் என்ன பண்ணுறாங்க நிறைய வாக்குத்தம் கொடுக்குறாங்க இப்போ என்ன கேள்வின்னு சொன்னால் ஆண் பாருங்கள் ஆண்டவர் வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸில் ஆசிர்வதிக்கிறார் அதாவது ஏப்ரல் மாதம் இந்த ஆசீர்வாதம் அடுத்தது மே மாதத்துக்கு அடுத்த வேறு ஆசீர்வாதம் இப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்குத்தை கொடுத்து ஒவ்வொரு மாதத்துக்கும் அது தொடர்பான ஆசீர்வாதம் ஏன் தேவன் மக்களை ஆசீர்வதிக்கும் பொழுது ஏப்ரல் மாதம் ஆசிர்வதித்தால் அந்த ஆசிர்வாதம் மே மாதம் தொடராதா அது ஜூன் மாதம் தொடராதா அது ஜூலை மாதம் தொடராதா அப்போ அது நிலையற்ற ஆசீர்வாதமாக இருக்குது ஒவ்வொரு மாத ஆசீர்வாதத்துடைய வசனத்தை பார்க்கும் பொழுது இனியெல்லாம் நமக்கு இப்படித்தான் ஆசீர்வாதமாக இருக்க போகிறது என்று நம்புகிற விதமாக இருக்கிறது ஆனால் அடுத்த மாதம் ஓடி வராங்க ஓடி வந்து இந்த மாதம் ஒரு செய்தி தெரியுமா ஆண்டோர் உங்களுக்கு ஒரு புதிய வாக்குத்தத்தை கொடுத்துருக்குறாரு கடந்த மாதம்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கடந்த மாதமும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதம் இப்படியாக இப்படியாக உங்களை வந்து சூப்பர் ஆசிர்வதிக்க போகிறாரு உங்கள் கஷ்ட நஷ்டம் பிரச்சனை எல்லாம் நீங்கள் போகுது அப்படி தான் ஏப்ரல் மாதம் சொன்னாங்க ஆனால் மே மாதம் வந்து என்ன சொல்கிறாங்க கடந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கண்ணீர் கடந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கசப்பு கடந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு போராட்டம் பலவிதமான நெருக்கடிகள் இந்த மாதம் முற்றிலுமாக மாறப்போகிறது முற்றிலுமாக முற்றிலுமாக மாறவு எல்லா மாதமும் தான் சொல்கிறாங்க அப்போது இந்த ஆசீர்வாதங்கள் வந்து நிரந்தரமற்றதாக இருக்கிறது ஏன் தெரியுமா பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதம் நிரந்தரமானது இப்போ அப்பா அம்மாவோடு இருக்கிற பிள்ளைகள் நம்முடைய வாழ்விற்கு தேவையான நன்மைகளை இப்போ அப்பா அம்மா செய்வாளுங்கிற அந்த நம்பிக்கை நிரந்தரமானது அது ஒரு குறிப்பிட்ட வாரத்துக்கோ மாதத்துக்கோ அல்ல அப்போது ஏப்ரல் மாதத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவத்தினுடைய ஆசீர்வாதம் ஏப்ரல் மாதத்தோடய ஃபினிஷ் ஆகிடுது அடுத்தது ஏ மே மாதத்துக்கு காத்திருக்கணும் மே மாதம் தருவோம் அடுத்த மே மாதம் முடியும் நம்ம அடுத்த ஜூன் மாதம் இல்லை இவைகளெல்லாம் வேத அடிப்படையில் அல்ல தேவனுடைய ஆசிரியர் நிரந்தரம் நாம அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகள் ஆகிட்டோம்னு சொன்னாலே லைஃபுக்கும் நம்ம என்ன பண்றோம் அப்பா அம்மாவுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் வந்து உரிமையுடைய மாறுகிறோம் அதுபோல தேவனால் மறுபடியும் பிறப்பிக்கப்பட்டு நாம் பிள்ளைகளாகிவிட்டோம் என்றால் வாழ்நாள் முழுவதும் தேவ ஆசீர்வாதத்துக்கு நான் சுதந்திரவாளிகளாக மாறுகிறோம் அதை விசுவாசித்து பெறுகிறோம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவரே வரையே சார்ந்துருந்து நான் உடைய பிள்ளையாக இருக்கிற அப்படின்னு நான் நேரணி நான் நம்புகிறேன்னு சொல்லி அந்த விசுவாசத்தில் வாழ்கிறதா வாழ்க்கை ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு நாளும் காலில் போட்டு மத்தியானம் சாப்பாடா நைட்டில் சாப்பாடு நாளைக்கு ட்ரெஸ்ஸு அப்புறம் என்ன ஸ்கூலில் சேர்ப்பீங்களா பள்ளிக்கூட காலேஜில் சே இப்படி இல்லை பிள்ளைகள் இயல்பாக வாழ்வார்கள் எனவே இங்கே என்ன நடைபெறுக சொன்னா இது ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா சரி வாங்குறதும் கொடுக்குறோம் கொடுத்துட்டு போகட்டும் அதை வாங்குகிறோம் வாங்கிட்டு போகணும் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து போச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது வேதத்தினுடைய அடிப்படை மாற்றப்படுகிறது புதியற்பாட்டினுடைய இந்த சுதந்திரத்தை நம்ம அனுபவிக்க கூடாதபடிக்கு இந்த போதகர்கள் வாக்குத்த கலாச்சாரத்தின் மூலமாக நம்மை மோசையின் பழைய பிரமாணத்தை கொண்டு போகிறாங்க நம்மை தேவனுக்கு தூரப்படுத்துகிறாங்க இவங்க நமக்கும் தேவனுக்கு இடையில் வந்து நின்று கொண்டு இரவன் மத்தியஸ்தராகிட்டாங்க இவங்க தான் நமக்கு வாக்குத்தத்தை பெற்றுத்தருகிறாங்க ஆனா உண்மையாக இருந்தால் நான் தான் தெய்வனும் வாக்குதத்தை பெற வேண்டும் இதனால தான் இதை சொல்ல வேண்டியது இருக்கிறது அது மட்டுமல்ல சில நேரங்களில் பாருங்கள் ஒருத்தர் வந்து பல வழிகளில் வந்து செய்தி கேட்கிறாருமே ஒன்றாம் தேதி பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவருடைய சபை பாஸ்டர் கொடுத்த ப்ராமிஸை வாங்கியிருப்பார் இன்னொருத்தர் யூடியூப்பில் அவர் வந்து ஃபேவரட்டாக கொஞ்சம் ஊழியக்காரில் வச்சுருப்பார் அவங்க அந்த மேமோட கொடுக்குற வாக்கு வாங்கியிருப்பார் எப்படியும் அவர் குறைஞ்சபட்ச ஒரு நாலஞ்சு வாக்குத்தத்தமும் அது முதல் இதை வாங்கியிருப்பார் நாலஞ்சு வாக்குத்தமும் ஆசீர்வாதத்தோடு ஒரு வாக்குத்தங்கள் இப்போ அதில் ஒரு கேள்வி என்னென்னு சொன்னால் ஐந்து வாக்குத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற ஐந்து வேறு வேறு போதைகளால் இதில் எது எனக்கு ஆண்டவர் கொடுத்தது இவங்க கொடுத்த எடுத்துக்கிறதா அவங்க எடுத்துக்கிறதா ஏன்னா அவங்க சொல்லி எப்படி சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்காக நாங்கள் ஜெபித்த பொழுது ஆண்டவ உங்களுக்காக கொடுத்தது இல்லைன்னா அஞ்சு பேரும் சொல்லிருக்காங்க இல்லை பத்து பேரும் சொல்லிருக்கிறாங்க சிலர் பத்து இருபது கூட வாங்குற வாய்ப்பு இருக்கிறது இதில் எது நமக்கு கொடுத்தது அப்போ தேவனையும் நம்மையும் பிரித்து எங்கேயோ நம்மை கொண்டு போயிட்டு அடிப்படையில் என்ன நம்மை தேவனுடைய பிள்ளை என்கின்ற அடிப்படையில் செயல்படுவதற்கு அவர்கள் நம்மை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தி வழி நடத்த வேண்டும் அதுதான் உண்மையான போதனைகள் அப்போ ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்குன்னு சொன்னா வாக்கு தத்தம் வாங்குறவங்களுக்கும் கிளி ஜோசியம் பார்க்குற மாதிரி பார்க்க வேண்டியது நமக்கு மே ஒன்றாம் தேதி நாலையந்து சேனலில் நம்ம வாக்குத்தம் வாங்கியாச்சு இதில் எது நமக்கு எதுக்கு நம்ம கிளி ஜோசியம் மாதிரி தான் அதை வந்து போட்டு பார்க்க இருக்கும் ஊழிக்காரங்க என்ன சொல்கிறாங்க தெய்வ சமூகத்தில் காத்திருந்த பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தை உங்களுக்காக கொடுத்தார் இதுக்கும் கிளி ஜோசியத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குது எவ்வளவோ வசனங்கள் இருக்கிறதுல ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்தாராம் அதுவும் இந்த வசனம் அத்தனை எங்கிருந்தால் வருது பாட்டு காலத்தில் பல்வேறு காலகட்டங்களில் தேவன் பல்வேறு சூழல்களில் அவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் தொடர்பான வாக்குத்தத்தங்கள் இதைத்தான் அந்த புதியற்பாட்டு காலத்தில் வாழ்கிறவங்க என்ன சரி நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க ஏன்னா புதியற்பாட்டில் இவங்க எதிர்பார்க்கறது மாதிரி ஒரு ஆசீர்வாத துனியுடைய வாக்குத்தம் நிறைய இல்லை அதனால் எங்கே ட்ராவல் பண்ணுறாங்க பழைய பாட்டுக்கு போகிறாங்க இந்த வாக்குத்தத்த கலாச்சாரம் ஏன் தொடர்கிறது என்றால் முதலாவது நாம் எந்த ஒன்றையும் ஆவிக்குரிய ரீதியாக பேசுகிற பொழுது போதிக்கிற பொழுது உபதேசிக்கிற பொழுது செய்ய சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதுக்கு ஒரு வேத அடிப்படை இருக்கணும் புதிய பாடலில் இந்த வாக்குத்தத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு அதை சப்போர்ட் பண்ணுறது மாதிரி என்ன பைபிள் சோர்ஸ் இருக்குது என்ன சத்திய சோர்ஸ் இருக்குது எந்த அடிப்படையும் இல்லை இப்போ நிறைய போதைகள் வந்து தங்களை ஆவில் நிறைந்தவர்களாக நம்புகிறார்கள் ஆவியில் நடத்தப்படுவர்களாக நம்புகிறார்கள் ஆவியினால் நடத்தப்பட்டால் ஏன் இந்த வித்தியாசம் தெரியவில்லை புதியற்பாட்டில் பிள்ளைகளாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டவர்களுக்கு பழையற்பாட்டுக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற வாக்கு தத்தங்களை நாம் எடுத்துக்கொண்டு செல்லுகிறோமே அப்படி என்றால் நமக்குள்ளே சத்திய ஆவி செயல்படுகிறதா நாம் ஆவியில் நிரம்புகிறோம் அபிஷேகத்தில் நிரம்புகிறோம் தரிசனங்கள் பெறுகிறோம் நிறைய நிறைய காரியங்கள் சொல்லுகிறோமே ஏன் இந்த வாக்கு தத்துவம் என்ற விஷயம் வருகிற பொழுது நாம் பழைய பாட்டுக்கு போகிறோம் அப்படி என்றால் நமக்குள் இருக்கிறது உண்மையிலே தேவ ஆவிதானா என்கிற ஒரு பெரிய கேள்வியை வரது தேவ ஆவி இருந்தால் என்ன நடக்கும் சத்தியத்தை அறியும் அதைத்தான் யோவான் எட்டு முப்பத்தின சத்தியத்தை அறிவீர்கள் தேவ ஆவி இருக்கும் பொழுது அதைத்தான் யோவான் பதினாறு பதிமூன்று வாரம் சத்தியாவின் உங்களை ஆவியான குழுத்து வருகிற பொழுது உங்களை சகல சத்தியத்தினர நடத்துவார் அப்போது அந்த சத்திய ஆவி வருகிற பொழுது எது சத்தியம் அதை காண்பிக்கணும் அப்போ புதிய பாட்டில் பிள்ளைகளாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்ட நமக்கு இவர்கள் மோசின் புறமான காலத்தை போல ஒரு வாக்குத்தத்தை கொண்டு வருகிறார்னு சொன்னால் ஆவியுடைய செயல்பாடு எங்கே போதகர்கள் தாங்கள் ஆவியால் நடத்தப்படுவது உண்மை என்றால் இவ்விதமான வாக்கு தத்துவம் கொடுப்பது முறையல்ல வேதபூர்வமானது அல்ல என்ற அறிவை ஏன் வே தேவன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது காரணம் என்னவென்றால் பழகி பாரம்பரியம் நீண்ட காலமாக இந்த மாதிரியே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் இது விசுவாசிகளும் பிடிக்குது அவங்க விரும்புறாங்க அவங்களுக்கு ஒரு நல்லது செய்த மாதிரி இருக்குது அது மட்டுமல்ல நாம ஆண்டவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது மாதிரி அவங்க நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு தொடர்பான பெறுகிறோம் இந்த சில காரியங்கள் நிறைய போதற்கு தெரியும் ஆனால் இனி நாம மாற்றிக்கொண்டால் இதுவரை செஞ்சது தப்புங்கிற மாதிரி ஆயிடுமே அப்படிங்கிறது இரண்டாவது இதனால் அவர்களுக்கு சில ஆதரவுகள் இருக்கிறது சில ஆதாயங்கள் டைரக்ட்லி இன்டைரக்ட்லி எப்படின்னு சொன்னால் இந்தவரை வாக்குறுதம் கொடுக்கும் பொழுதும் அவர்களை வந்து அவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஊழியக்காரன் நினைக்கிறாங்க நமக்கு ஆசீர்வம் தொடர்பான ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க அதனால் இவங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க இவங்களை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க இப்படிப்பட்ட பின்னணியம் இருக்கிறது ஆனால் விஸ்வாசிகள் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால் இது நம்மை தேவன் நமக்கு கொடுத்த புதிய ஏற்பாட்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க விடாமல் பழைய ஏற்பாட்டு காலத்து கொண்டு போகிற ஒன்று சிலுவையில் இயேசுகிற இரத்தசந்தி உருவாக்கின அந்த புதிய உடன்படிக்கைக்கு உட்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்க முடியாதபடிக்கு தேவனுக்கு நமக்கு நெருங்கின உறவு ஏற்படாதபடிக்கு நம்மை பிரித்து கொண்டு போகிற ஒரு உபதேசமாக இருக்கிறது எனவே இதில் விசுவாசிகள் தான் எச்சரிக்கையாக இருந்து இவர்கள் என்ன சொல்லுகிறார் என்பதல்ல வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை மிகவும் கவனமாக உற்று நோக்கி அதை அறிந்து நாம் அதற்கேற்றபடி செயல்பட வேண்டும்